டைரக்டா இத இவருக்கு டைம் கால்குலேஷன் பண்றாங்க. இதுக்கு முந்தி சூரியன்லேருந்து நாம இவ்வளவு தூரம் போனோம் அப்படின்ட்டு அவங்களுக்கு முன்னாடி இப்போ கிரட்டிஸ்னு ஒரு ஆள் இருக்கார், அவங்க கணக்கு அவர் நம்புறார். இதற்கு முன்னாடி சூரியன்லேருந்து நமக்கு இவ்வளவு தூரம் நேரம் பயணப்பட வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா, இந்த ஹைப்பர்டேனியஸோட நிழல் கணக்கையும் அதையும் அவர் கணக்கிடுகிறார். அது அந்த காலத்துல அதெல்லாம் ஏற்கனவே ஊர்ஜிதம் ஆகிவிட்டது.
சரி.
புரியுதுங்களா நான் சொல்ல வர்றது? டேப் போட்டு அளக்கல அது ரெண்டையும். அந்த ரேஸு அவர் ஆல்ரெடி இங்கேருந்து அது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்ட்டு இதற்கு முந்தையவர்கள் சொன்ன கால்குலேஷனை அவர் எடுக்கிறார். எடுத்ததுக்கு பிறகு அது ஆல்ரெடி நிறைய இடங்கள்ல விவாதங்களாகி நிரூபிக்கப்பட்டிருக்கு. அடுத்து இது அவர் ஒரு வாரமாக பண்ணலைங்க. என்னது ஒரு வாரமாக பண்ணல, இந்த முடிவை வெளியிடுவதற்கு 10 ஆண்டுகள் எடுத்திருக்கிறார். என்னது 10 வருஷமோ மாசா மாசமோ இந்த பாயிண்ட்டு அந்த point reading, every month reading.
10 ஆண்டுகள்.
என்னது எவ்ரி மந்த் ரீடிங். அதற்கு பிறகுதான் 10 ஆண்டுக்கு அப்புறம் தான் அவர் அந்த அவருடைய ஒரு கணக்கை வெளியிடுகிறார். ஆக நீங்கள் ஒன்று புரிஞ்சு கொள்ள வேண்டியது, இந்த உலகத்தை வந்து ஒரு லைப்ரரியன், ஒரு நூலகர், ஒரு ஆராய்ச்சியாளர், ஒரு மர்ம முடிச்சுகளை அவிழ்க்கக்கூடிய சிந்தனையாளர், கண்ணுக்கு தெரியாது, சூட்சமமாக இருக்குது, அதனை அவர் கணக்கிட்டிருக்காரு. இப்போ நான் வந்து கேட்டை திறந்து விட்டேன், எரஸ்தோனிஸ்னு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு நான் கேட்டை திறந்து விட்டேன். இதுக்கு மேலே யூடியூப்பில் போய் படிக்க வேண்டியதும், நெட்டில் போய் படிக்க வேண்டியதும், நூலகத்தில் படிக்க வேண்டியதும், ஓய்வு நேரத்தில் என்டர்டெயின்மெண்ட்டாக டைம் பாஸ் பண்ணாமல் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் படிச்சுக்கிட்டு உங்களுக்கு கணக்கில் ஆர்வம் இருந்தால், நான் சொன்ன அந்த ஹைப்பர்டேனியஸ் கண்டுபிடிச்சாரு, அதுலேருந்து அது கண்டுபிடிச்சாருன்றதெல்லாம் அதெல்லாம் நீங்கள் பயணப்பட்டுக்கங்க அப்படின்னு நான் சொல்லி அதை உங்கள் கையில் விட்டுறேன். நம்ம நோக்கம் சர்வே பாடம், ஆனால் ஒரு கணக்கு அதில் இருக்குது, அந்த கணக்கை நீங்கள் விளங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதாவது அதை கொம்பையும் நிழலையும் அவர் செங்கோண முக்கோணமாக பாவித்தார். கொம்பையும் நிழலையும் அவர் செங்கோண முக்கோணமாக பாவித்து கர்ணத்தோட நீளத்தை அந்த ரேஸ் இவ்வளவு கணக்கிட்டு அவர் வந்து கணக்கிட்டு இருக்கிறார் அந்த பாயிண்ட்டை. அதை நீங்கள் என்ன அடுத்து இதெல்லாம் உங்களுடைய ஆய்வுக்கும் உங்களுடைய ஆராய்ச்சிக்கும் நம்ம விட்டுறோம். பட் ஆனால் இன்னைக்கு சுற்றளவை கண்டுபிடிக்கிறது நிறைய வந்துருச்சு. இந்த ஒரு உண்மை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு இப்போ நல்லா கவனிக்கணும், ஒட்டுமொத்த உலகத்தையும் அளக்கிறதுக்கு முக்கோணமாக ஆயிடுச்சு. நான் சொன்ன முக்கோணமாக பிரிச்சிடலாம் பரப்பன்ட்டு. ஒட்டுமொத்த உலகத்தையும் உருண்டை வடிவில் இருப்பதை பாயா போட்டு பாயா பிரித்து போட்டுட்டு முக்கோணமாக பிரிச்சாதான் அளக்க முடியும். கரெக்டா இல்லையா? முக்கோணமாக பிரிச்சா இந்த உலகத்தை முக்கோணமாக பிரிச்சா ஒட்டுமொத்த உலகத்தையும் பாயா விரிச்சிடணும். அப்படி விரிக்க முடியுமா? துல்லியம் கிடைக்குமா? யாராலும் சொல்ல முடியுமா?
ஆனா அதை கால்குலேட் பண்ற ஆங்கிள் கம்மியா இருக்கும், அப்பதான் துல்லியமா இருக்கும்.
பேக்கில் இருக்கும் முன்னாடி ஜிப்பில். என் பேக்கில் இருக்குன்னா குஜராத் எடுத்துகிட்டு.
சரி, இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். கடலில் மெரைன் இன்ஜினியரிங்கில் உள்ளே போகிறீங்க. ஒரு கப்பலுக்கும் இன்னொரு கப்பலுக்கும் தூரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. முக்கோணவியல் அடிப்படையில் மட்டும் கண்டுபிடிச்சிட முடியுமா?
முடியாதுண்ணா, துல்லியமா இருக்காது.
அந்த இடத்துல உங்களுக்கு கோளவியல் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. என்ன சப்ஜெக்ட் இருக்கு? அதை ஆங்கிலத்தில் யாரும் சொல்ல முடியுமா? நான் தமிழ் மீடியம் 12வது ஃபெயிலு. கோளவியல்னு சொல்ல முடியுமா?
ஸ்பியர்.
யாருக்கா தெரியுமா கோளவியல்?
ஸ்பியர்.
கிரிதர் அண்ணா, பையனை பட்டாத படிக்க வைக்கிறீங்க, பக்கத்தில் தானே நிற்கிறீங்க.
கூகுளில் அடிச்சு பார்த்து சொல்லிடலாம்.
சார் தெரியல சார்.
தர்சன் கோளவியலுக்கு தெரியுமா?
கோளவியல் புரியுதுன்னா அந்த வார்த்தைக்கான பொருள் புரியுது, ஆனா ஆங்கிலத்துல தெரியும்.
இது ஸ்பியரிக்கலா? ஸ்பியரிக்கலா அதுக்கு பேரு?
ஸ்பியர்னு சொல்லலாம்.
ஸ்பியரிக்கல் ட்ரையாங்கிள் ஏதாவது இருக்கா கணக்கில்?
நான் கேள்விப்பட்டது.
கோளவியலுக்கு யாராவது பார்த்து சொல்லுங்கப்பா ஆங்கிலத்தில். கோளவியல் பிரபாகரனை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணே. ஏன் கோவப்படுறீங்க? நானே இங்கே இடத்துல கிளாஸ் எடுக்க முடியாமல் ஆஃப் பண்ணிட்டு போகிறீங்க. அண்ணா, கோள முக்கோணவியல்னு நாங்கள் தமிழில் சொல்லுவோம். என்னது? கோள முக்கோணவியல். நீங்கள் 200 கிலோமீட்டருக்கு மேலே ஒரு ரயில்வே தண்டவாளத்தை அமைக்கிறீங்க. 200 கிலோமீட்டர் அமைக்கிறீங்க திருச்சியிலிருந்து, சரியா? கோள முக்கோணங்கள் தானே, ஸ்பியரிக்கல் ட்ரையாங்கல் ரைட்டுங்களா? கோள முக்கோணவியல்னு பேருங்க. ஒரு 200 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு ரயில்வே ட்ராக் போடுறதுக்கு இடத்த அளக்குறீங்கன்னா அதனை வெறும் ட்ரையாங்கல்ல அளக்கலாம். அதே 500 மாறிடுச்சுன்னா இந்த பூமி தட்டையாக கிடையாது, கர்வேச்சராக இருக்கிறது. இந்த பூமி தட்டையாக கிடையாது, இந்த பூமி கோளமாக இருக்கிறது, கர்வேச்சராக இருக்கிறது. இது உண்மையா? இது சரியா? ராஜராஜனே சரியா? ராஜராஜனே சரியா?
சரி சரி.
கேக்குதா? பிடிக்கல கணக்கு சப்ஜெக்ட் பிடிக்காம போயிட போகுது சார்.
ஆமாண்ணா, இந்த பூமி வந்து வட்டமா இல்லைண்ணா, அது ஸ்பியரா இருக்குண்ணா.
அண்ணன் புஷ்பாகாந்தண்ணே நீங்களே சொல்லிட்டு இருந்தேன் எப்படிண்ணே? யாரா வந்து மற்றவங்களும் இருக்காங்க பதில் சொல்லிட்டு. எனக்கே தெரியாதுண்ணே, கேட்டு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்.
ராஜராஜன் இல்லை?
கிளியர் தான்
இருக்கா சார்? இருக்கா சார்?
சார்.
வட்டமா இருக்கா?
சார், இப்போ 500 கிலோமீட்டருக்கு தண்டவாளம் போகணும்னா 0.8, அதாவது 500 கிலோமீட்டர் எங்கன்னா சென்னை டு மதுரை, அது சென்னை டு திருநெல்வேலி வச்சுக்கோங்க. சென்னை ஒரு பாயிண்ட்டு, திருநெல்வேலி ஒரு பாயிண்ட்டு. நேர்கோடாக கணக்கிடுவீங்களா? நேர்கோடாக சென்னை டு நேர்கோடா 200 கிலோமீட்டர் வரைக்கும் நேர்கோடு போடலாம் இந்த பூமியில். அதுக்கு மேலே போயிடுச்சு. நான் இங்கே பாருங்க, இப்படி பெண்டாகும். நான் பூமியில் தண்டவாளம் எப்படி போவோம்? பெண்டு தெரியும். ஏன்னா ஒரு டிகிரி தாண்டினாலே பெண்டு ஆரம்பிச்சிருதுன்னு அர்த்தம். ஒரு டிகிரின்றது 200-300 கிலோமீட்டர் ஆகுது. நல்ல சர்வேயர்களுக்கு தெரியும், டிஜிபிஎஸ் சர்வே யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். சேலம் வந்தால் வேற ஒரு பாயிண்ட் வைப்பாங்க, திருநெல்வேலி போனால் வேற ஒரு பாயிண்ட் வைப்பாங்க. 0 பாயிண்ட்டுக்கு முன்னாடி அந்த நம்மளுடைய அச்சரேகை தீர்க்க ரேகை கூட அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து அதை அளக்க முடியும். அந்த விவரம் உங்களுக்கு தெரியும்.
500 கிலோமீட்டருக்கு ஒரு முறை
ஒரு டிகிரிப்பா, ஒரு டிகிரி மாறக்கூடாது. இப்போ அதை தான் கற்பனையா அச்சரேகை தீர்க்க ரேகைன்னு அவங்க பிரிக்கிறாங்க இந்த உலகத்தை. அச்சரேகை தீர்க்க ரேகையில் ஒரு டிகிரி வரைக்கும் தான், ஒரு சதுர டிகிரி வரைக்கும் தான் ஒரே பாயிண்டாக இருக்கும். அதுக்குள்ளதான் தட்டையாக இருக்கும். அதுக்கப்புறம் போனீங்கன்னா அந்த டிகிரி அடுத்த டிகிரிக்கு ட்ராவல் ஆகும்போது அங்கே பெண்டு மாறுது, டிகிரி மாறுது. புரிந்து கொள்ள முடிகிறதா? அதான் சொல்ல முடியுதா? டிகிரினா என்ன? கோணம் தானே.
புரிகிறது.
அச்சரேகை தீர்க்க ரேகை டிகிரியா டிகிரி இல்லையா?
டிகிரி.
டிகிரி மினிட் தானே பேசுறாங்க. ஒரு கோணத்தோட அளவு தானே சார் சொல்றாங்க.
ஆமா சார்.
அச்சரேகை டிகிரின்றது ஒரு கோணத்தோட அளவு தானே. அது ஒரு நீளத்தோட அளவா கோணத்தோட அளவா? ஒரு லீனியர் மெஷர்மெண்ட்டா ஆங்கிள் மெஷர்மெண்ட்டா தர்சன்ஜி?
Angular measurement.
Angular
இப்போ அச்சரேகை தீர்க்க ரேகை ஒட்டு மொத்தமா நல்லா புரிஞ்சுக்கோங்க, 360 டிகிரியா பிரிச்சுட்டாங்களா? 360 கோடு பிரிச்சுட்டாங்களா? மொத்த பூமி உருண்டையா? கேக்குதுங்களா? பேசுறது கேக்குதுங்களா?
கேக்குது கேக்குது.
360 டிகிரியா பிரிச்சுட்டாங்களா? அதுக்கப்புறம் வந்து அச்சரேகை பிரிச்சுட்டாங்களா? அப்ப அச்சரேகையும் தீர்க்க ரேகையும் ஒரு ஒரு சதுரம் ஒரு சதுரமா ஒரு சதுரமா இந்த உலகத்துல சதுர சதுரமா இருக்கா பூமி உருண்டையில?
இருக்குண்ணா.
புரிஞ்சுக்கிட்டு சொல்றீங்களாண்ணா? இருக்கு.
அண்ணா புரிஞ்சுக்கிட்டு தானே சொல்றீங்கண்ணா
வரைபடம் வரைஞ்சி பார்த்துக்கோங்க.
தர்சனா?
வரைபடம் வரைஞ்சி பார்த்து.
ஆமாண்ணா.
ஏன்னா படம் இல்லை.
ஆமா.
அப்போ அந்த ஒரு சதுரம் இருக்குல்ல, அதுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் நீங்க லீனியர் மெஷர்மெண்ட் எடுக்கணும். அதற்கு மேல போனா டிகிரி மாறுது, ரைட்டுங்களா?
சரி.
நீளம் அப்படியே நீங்க பசிபிக் கடலோட மொத்த நீளத்தையும் அளக்க முடியாது. ஏன்னா அது பசிபிக் கடலோட நீளம் நீங்க உங்களோட உலக உருண்டை படம் இருந்துச்சுன்னா நீங்க பாருங்க, அதுல எத்தனை அச்சரேகை தீர்க்க கட்டங்கள் வருதுன்னு பாருங்க. அப்போ அவ்வளோ இடத்துல அது அவ்வளோ பெண்டு வருதுன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்கு அந்த அச்சரேகை தீர்க்க ரேகை போட்டிருப்பன காரணமே அந்த வளைவு புள்ளிகளை, கர்வேச்சர்களை, அந்த வளைவு புள்ளிகளை அளப்பதற்காக தான் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். அப்போ இந்த வளைவு, இந்த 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 நீளம், இந்த பெண்டு இருக்குல்ல, இந்த பெண்டை நேர்கோடெல்லாம் அவர் கணக்கிடலை. யாரு? அந்த இந்த நீளம் இருக்குல்ல, ஆத்தோட நீளம், அதையும் அவர் அப்போ கணக்கிட்டு இருக்கார். இல்லை, அது நிறைய டீட்டெயிலாக போகுது. ஆக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஃபஸ்ட்டு உண்மை, ஃபஸ்ட்டு ஃபேக்ட், முக்கோணம்னா என்ன, முக்கோணத்தோட உண்மைகள் என்ன, அதுக்கப்புறம் வந்து கோணம் தெரிந்தால் பக்கத்தை கண்டுபிடிக்கலாம், பக்கம் தெரிந்தால் கோணத்தை கண்டுபிடிக்கலாம். இந்த உண்மைக்கு பிறகு, அதற்கு பிறகு அவர் ஒரு 10-11 ஆண்டுகள் பூமியில 2 பாயிண்டை வச்சு